வணக்கம் பிள்ளைகள், welcome to short notes. நம்ம இன்றைக்கு செயலட்டை ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செயலட்டையில் காலக்கணிப்பு, விரதங்கள், பண்டிகைகள், பிறகு சிவசின்னங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். இந்த செயலட்டையுமே முதல் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டுக்கு விடைகளை பார்க்காம சுயமாக இந்த கேள்வி எல்லாத்துக்குமே நீங்கள் விடை எழுதுங்க. எழுதிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு கடைசியில் நாற்பதுக்கு எத்தனை புள்ளிகள்ன்றதை நீங்கள் பதிவிடுங்க. முதலாவது செயலட்டையை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அது கூட போயிட்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்போ நம்ம செயலட்டைக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி கேட்டிருக்கிறாங்க, காலக்கணிப்பு அலகுகள் எவை என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. காலக்கணிப்பு அலகுகள் என்னக்குள்ள ஆண்டு, மாதம், கிழமை, நாள் என்ற அலகுகள் வரும். இதுல ஆண்டு என்று சொன்னா நம்ம சாதாரணமா கணக்குப்படி பன்னெண்டு மாதங்கள் கொண்டது ஒரு ஆண்டு என்று சொல்லி பார்ப்போம். ஆனா நம்மளோட தமிழ் முறைப்படி ஒரு ஆண்டு என்று சொன்னால் சூரியன் மேடராசியில் பிரவேசிக்கும் நாள் முதல் மீனராசியை விட்டு பிரியும் நாள் வரையான காலப்பகுதி தான் ஒரு ஆண்டு என்று சொல்லி தமிழ் முறையில சொல்லுவாங்க. அடுத்து நம்மளோட காலக்கணிப்பு அலகுல வாரது மாதம். இதுல மாதம் என்று சொன்னா சூரியன் ராசி மண்டலத்தில் உள்ள பன்னிரண்டு ராசிகளுள் ஒரு ராசியில் பிரவேசிப்பது முதல் அந்த ராசியை விட்டு விலகுவது வரையான காலப்பகுதி தான் வந்து ஒரு மாதம் என்று சொல்லி நம்மளோட தமிழ் முறையில சொல்லுவாங்க. அடுத்தது கிழமை என்று சொன்னா ஏழு நாட்களை கொண்டது ஒரு கிழமை. இதுல வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கிழமை கொடுத்திருப்பாங்க. நமக்கு தெரியும் கிரகங்கள் ஒன்பது இருக்குன்னு சொல்லி, அதுல ராகு கேது ஆகிய கிரகங்கள் தவிர்ந்த ஏனைய ஏழு கிரகங்களும் இந்த கிழமைக்குள்ள வரும். இந்த ராகு கேதுவை சொல்லுவாங்க நிழற்கிரகங்கள் என்று சொல்லி, அதாவது சாயா கிரகங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் தொடர்பாக மூன்று சமயத்துக்கு மூணு விதமான கருத்துக்கள் இருக்குது. இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு காலையில சூரிய உதயம் முதல் அடுத்த நாள் காலையில சூரிய உதயம் வரையான காலப்பகுதி ஒரு நாள் என்றும், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை சூரிய அஸ்தமனம் தொடக்கம் நாளை மாலை சூரிய அஸ்தமனம் வரையான காலப்பகுதி ஒரு நாள் என்று சொல்லியும், கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணிலிருந்து நாளைக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு நாள் என்று சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த காலக்கணிப்பீடு தொடர்பாக பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டுக்குரிய முழு விளக்கத்தோடான வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்குரிய லிங்கை கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க அந்த முழு விளக்கத்தினையும் பார்த்துக்கொள்ளலாம். ரைட், காலக்கணிப்பீட்டு அலகுகள் பற்றி பார்த்தாச்சுது. அதோட இன்னொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டு போகலாம். காலக்கணிப்பீட்டுக்கு உதவுற விஷயங்கள் என்று சொல்லி இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், பூமி, நட்சத்திரங்கள், ராசிகள் இவ்வளத்தையும் வந்து இந்த காலக்கணிப்பீட்டுக்கு உதவுகின்ற விஷயங்களாக சொல்லியிருக்காங்க. ரைட், இப்ப ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாம். சந்திரமானம் சௌரமானம் இரண்டையும் விளக்குக. நம்மளோட தமிழ் இந்த காலக்கணிப்பீட்டு முறையில பாத்தீங்கன்னு சொன்னா சந்திரமானம், சூரியமானம். சூரியமானத்துக்கு இன்னொரு பேர் தான் சௌரமானம் என்று சொல்லி சொல்றது. இரண்டு வகையான காலக்கணிப்பீடுகள் இருந்தது. பண்டைய தமிழர்கள் சந்திரமானத்தை தான் ஆரம்பத்துல பயன்படுத்தினாங்க. ஆனா கால ஓட்டத்துல அவங்க அதுல இருக்கிற சில மிஸ்டேக்ஸ்களை வச்சு கொண்டு வந்து இடர்பாடுகளை வச்சு கொண்டு சூரியமானத்துக்கு மாறிட்டாங்க. சரி, சந்திரமானம் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சந்திரனை மையமாக கொண்டு காலத்தை கணிப்பிடுகின்ற முறையை தான் சொல்லுவாங்க சந்திரமான முறை என்று சொல்லி. அதே மாதிரி சௌரமானம் அல்லது சூரியமானம் என்று சொன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டு சூரியனை மையமாக கொண்டு காலத்தை கணிப்பிடுகின்ற முறைதான் வந்து இந்த சூரியமான முறை என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, பூர்ணிமாந்த முறை அமாந்த முறை இரண்டையும் விளக்குக. ஏற்கனவே சொல்லியாச்சு ரெண்டு கால கணிப்பீடுகள் இருக்குன்னு சொல்லி, ஒன்று சூரியமான முறை, இன்னொன்று சந்திரமான முறை. இந்த சந்திரமான முறை இரண்டு வகையில சொல்லப்படும். ஒன்று பூர்ணிமாந்த முறை, இன்னொன்று அமாந்த முறை என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பூரணையை இறுதி நாளாக கொண்டு காலத்தை கணிப்பிடுகின்ற முறையை வந்து பூர்ணிமாந்தம் என்று சொல்லியும், அமாவாசையை இறுதி நாளாக கொண்டு காலத்தை கணிப்பிடுகின்ற முறையை வந்து அமாந்த முறை என்று சொல்லியும் சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, இந்து மரபில் சூரியமான முறையில் கணிக்கப்படும் ஆண்டுகள் எத்தனை? இதுக்கு விடை அறுபது ஆண்டுகள். அதாவது நம்மளோட பஞ்சாங்கத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அறுபது வருஷத்துக்குரிய பஞ்சாங்கங்கள் தான் இருக்கும். அதன் அடிப்படையில தான் இந்த வருஷமும் போய் கொண்டிருக்குது. இந்த வருஷத்துக்குரிய பெயர் குரோதி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சாவது கேள்வி, எமது முன்னோர்கள் கையாண்ட வெவ்வேறு ஆண்டு முறைகள் எவை? இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அறுபது ஆண்டு சுழற்சி என்று இருந்தாலும் இந்த அறுபது ஆண்டு சுழற்சியில நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டாங்க. ஏனென்றா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது இது இத்தனையாம் வருஷம் இன்னத்துல நடந்த என்று சொல்லி சரியாக குறிப்பு வச்சிருக்க இயலாத ஒரு கட்டம் வந்து இந்த அறுபதாம் ஆண்டு சுற்றுவட்டத்துல இருந்தது. அதனால என்ன செஞ்சாங்கண்டா இதை நிவர்த்திக்கிறதுக்காக எமது முன்னோர்கள் வேற சில வருஷ கணிப்பீட்டு முறைகளை பின்பற்றினாங்க. சாலிவாகன சகாப்தம், விக்ரம சகாப்தம், கொல்லம் சகாப்தம் இப்படியான முறைகளை பின்பற்றினாங்க. இதுதான் அதுக்குரிய விடை. அடுத்த கேள்வி, சித்திரை மாதத்தை புதுவருட பிறப்பாக கொண்டாடும் நாடுகள் அவை? இந்த சித்திரை வருஷ பிறப்பை நம்ம மட்டும் இல்ல, இந்தியா, பர்மா, கம்போடியா, லாவோஸ், நேபாளம், தாய்லாந்து இப்படியான நாடுகளும் கொண்டாடப்படுகிறது. அதோட இலங்கையும் சேர்ந்து வரும். அடுத்த ஏழாவது கேள்வி, சாயா கிரகங்கள் என அழைக்கப்படும் கிரகங்கள் அவை? இது தொடர்பான விளக்கம் ஏற்கனவே தந்தாச்சுது. சாயா கிரகங்களை நிழல் கிரகங்கள் என்று சொல்றது ராகு, கேது. இதுதான் விடை. அடுத்தது கரணம் எத்தனை? இது வந்து பஞ்சாங்கத்துல வார ஒரு உறுப்புகள் தான் கரணம் என்று சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் என்று சொன்னா ஐந்து அங்கங்கள் என்ற அர்த்தத்துல வரும். அதாவது வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம் என்று ஐந்து அங்கங்கள் இதுல இருக்கும். இதுல கேட்டிருக்கிறது கரணம் எத்தனை என்று கேட்டிருக்கிறாங்க. கரணம் அறுபது. அடுத்த கேள்வி, பஞ்சாங்கத்தின் பிரதான இரு வகைகளும் எவை என்று கேட்டிருக்கிறாங்க. இதுக்குரிய விடை வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். அடுத்த கேள்வி, சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கடக்க எடுக்கும் காலத்தை எவ்வாறு அழைப்பர்? யோகம் என்று சொல்லுவாங்க. இதுவும் பஞ்சாங்கத்துல ஒரு அங்கமாக காணப்படும். யோகம் மொத்தம் இருபத்தி ஏழு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, பஞ்சாங்கத்தின் ஐந்து அம்சங்களும் எவை என்று கேட்டிருக்கிறாங்க. வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம். இதுல வந்து வாரத்தை பத்தி ஏற்கனவே சொல்லியாச்சுது, ஏழு நாட்கள் இருக்குன்னு சொல்லி. இந்த வாரம்ன்றது உரிமை என்ற அர்த்தத்திலையும் வரும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கத்துல இன்னொரு அம்சமாக வாரது, அங்கமாக வாரது திதி என்று சொல்லி சொல்லுவோம். திதி என்று சொன்னா சந்திரன் வளர்வதையும் தேய்வதையும் அடிப்படையாக கொண்டு கணிப்பிடப்படுறது தான் இந்த திதி என்று சொல்லுவோம். இந்த திதியை வந்து கிருஷ்ணபட்சம் சுக்கிலபட்சம் என்று ரெண்டாக பிரிக்கலாம். கிருஷ்ணபட்சம் என்று சொன்னால் தேய்பிறை, சுக்கிலபட்சம் என்று சொன்னா வளர்புறையை நம்ம சொல்லுவோம். இந்த திதிகள் மொத்தம் முப்பது இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பஞ்சாங்கத்தின் உறுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா கரணம். கரணம் என்று சொன்னா ஒரு திதியின் அரை பங்கு கரணம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில கரணங்கள் அறுபது இருக்குது. அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரம் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆகாய பாதை ஒன்று அமைச்சு அதை இருபத்தி ஏழு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதே சமயம் அந்த ராசி கூட்டங்களையும் அதுக்குள்ள சேர்த்திருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த இருபத்தி ஏழு பிரிவு இருக்குத்தானே, அந்த இருபத்தி ஏழு பிரிவு கூடாக சூரியன், சந்திரன், பிற இந்த கிரகங்கள் என்று சொன்னே இதுகளோட நகர்ச்சி எல்லாம் வந்து அவதானிச்சிருக்கிறாங்க. இந்த இருபத்தி ஏழு பிரிவுகளையும் ஒவ்வொரு பிரிவையும் ஒவ்வொரு நட்சத்திரம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதன் அடிப்படையில நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு இருக்குது. இது மிகவும் வந்து சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதுண்ட தெளிவான விளக்கம் காலக்கணிப்பீடு தரம் பதினொன்று ரெண்டு போட்ட வீடியோல இருக்கும். அடுத்தது யோகம். யோகம் என்றா என்னென்று ஏற்கனவே முன்னுக்குரிய கேள்வியில பார்த்தாச்சுது. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கடக்க எடுக்கும் காலம்தான் யோகம் என்று சொல்லி சொல்லப்படும். அடுத்த பன்னெண்டாவது கேள்வி, காலக்கணிப்புக்கு உதவுவன யாவை? இது ஏற்கனவே பார்த்தாச்சுது. சூரியன், சந்திரன், பூமி, ராசி, நட்சத்திரங்கள். அடுத்த கேள்வி கேட்டிருக்குது, ராசிகள் எத்தனை? ராசிகள் பன்னிரண்டு இருக்குது. இந்த ராசிகள் என்று சொல்லப்படுகின்றதுக்கான காரணம் நட்சத்திரங்களின் கூட்டம் என்றும் சொல்லியும் அழைக்கப்படும். ஏனென்றா இந்த ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி தான் இந்த ராசிகள் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். சரிதானே? ஆகவே ராசி என்ன நட்சத்திரங்களின் கூட்டம். இந்த ராசி பன்னெண்டு இருக்குது. அடுத்த கேள்வி, பஞ்சாங்கம் எக்காலத்தில் யாரால் கணிக்கப்பட்டது? இந்த பஞ்சாங்கம் வந்து குப்தர் காலத்துல ஆரியப்பட்டர் என்பவரால் கணிக்கப்பட்டது. அடுத்தது விரதமாவது யாது? இனி வரப்போற ஒவ்வொரு கேள்வியும் வந்து விரதம் தொடர்பான கேள்வியாக இருக்கும். விரதமாவது யாது என்று சொன்னால் மனம் பொறிவழி போகாது நிற்றற் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் எனும் மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் விரதமாகும் என்று ஆறுமுக நாவலர் சொல்லியிருக்காரு. அதே விடதான் இங்கேயும் வரும். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டு போகலாம். இந்த விரதங்களை அனுஷ்டிக்கிறதுனால மனம் வாக்கு முதலியன தூய்மை அடையும், ஞானம் நல்லறிவு என்பன கைகூடும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது விரதங்களின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கின்ற பயன்களாக இருக்கும். பத்தாம் ஆண்டு புத்தகத்துல பாத்தீங்கன்னா புரட்டாதி சனி, கந்த சஷ்டி, விநாயக சஷ்டி போன்ற விரதங்களை தந்திருக்காங்க. அதே மாதிரி பதினோராம் ஆண்டு புத்தகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மார்கழி திருவாதிரை, வரலட்சுமி விரதம், கார்த்திகை விரதம் இவ்வளவும் தந்திருக்கிறாங்க. இதுல முதலாவது அவங்க கேட்டிருக்காங்க, சிவனுடைய நட்சத்திரம் எது? இது திருவாதிரை விரதத்தோட சம்பந்தப்பட்டது. இதுக்குரிய விடை திருவாதிரை. நம்ம இந்த திருவாதிரை விரதத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம். இந்த திருவாதிரை விரதம் எப்ப கொண்டாடப்படுதுன்னு சொன்னா திருவெம்பாவை விரதத்தின் நிறைவு நாள் தான் திருவாதிரை விரதமாக அமையுது என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த திருவாதிரை விரதத்துல மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஆருத்ரா தரிசனம் இடம்பெறுது. இது எங்க இடம்பெறுதுன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இடம்பெறும். அதே நேரம் ஈழத்து சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்ற காரைநகர் சிவன் கோயிலிலேயும் இந்த நடராசர் பெருமானுக்காக அன்றைய தினம் பெருவிழா இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த கேள்வி, ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும் இந்திய இலங்கை தலங்கள் எவை என்று கேட்டிருக்குது. இந்தியாவுல சிதம்பரம், இலங்கையில காரைநகர் சிவன் கோயில். அடுத்த கேள்வி, அம்பாளை கும்பத்தில் ஆவாகனம் செய்து வழிபடும் விரதம் எது? விடை வரலட்சுமி விரதம். அடுத்த கேள்வி, பூசை என்று அம்மனை அழைத்தல் என்ற வரவேற்பு பூசை சிறப்பாக நடைபெறும் விரதம் எது? அதுவும் வரலட்சுமி விரதம் தான். இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்றேன்னு சொன்னால் இது சுமங்கலி பெண்களால பெரும்பாலும் அனுஷ்டிக்கப்படுகின்ற விரதமாக இருக்குது. இது ஆவணி மாதத்து பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகிறதாக சொல்லப்படுது. இந்த விரதம் வந்து மாங்கல்ய பலம், வளமான வாழ்வு இப்படியான விஷயங்களுக்காக வரலட்சுமியினை வேண்டி அனுஷ்டிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த வரலட்சுமி விரதத்துல மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்ற நிகழ்வு அம்மனை அழைத்தல். அதாவது என்ன செய்வாங்கண்டா, இந்த அவங்க அவங்க சக்திக்கு ஏற்ப அலங்கார ஆராதனைகளுடன் அம்மனை வந்து வரவேற்கிற நிகழ்வு தான் இந்த அம்மனை அழைத்தல் என்ற நிகழ்வாக இருக்கும். இப்ப நம்மட கேள்வி என்று சொன்னா பூசை என்று அம்மனை அழைத்தல் என்ற வரவேற்பு பூசை சிறப்பாக நடைபெறும் விரதம் இது வரலட்சுமி விரதம். அடுத்த கேட்டிருக்கு அஷ்டலட்சுமிகளை தருக என்று சொல்லி. அஷ்டலட்சுமிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, வீரலட்சுமி, கயலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி என்று சொல்லப்படுகின்ற அஷ்டலட்சுமிகளோட இந்த வரலட்சுமிக்கும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகளுக்கு இந்த வரலட்சுமி விரதத்துல பூசை செய்வாங்க என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, இறைவன் சோதி ரூபத்தை பிரம்ம விட்டுணுவுக்கு காட்டுவோம் என கூறிய நாள் எது? இது கார்த்திகை விரதத்தோட சம்பந்தப்படுத்தி வருகின்றது. இது எப்ப காட்டுவோம் என்று சொல்லியிருக்காருண்டா, கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்தன்று என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இது என்னன்னு சொன்னால் அடிமுடி தேடிய கதையோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும் தானே ஏற்கனவே, இந்த பிரம்மா வந்து முடியை தேடி போறது, விஷ்ணு வந்து அடியை தேடி போற அந்த கதையோட சம்பந்தப்பட்டதுதான் இது. அவங்க அடிமுடி காண முடியாம நிற்கிற சந்தர்ப்பத்துல தான் உங்களோட சோதி ரூபத்தை நீங்க எப்ப வெளிப்படுத்துவீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்கக்குள்ள அவர் இந்த விஷயத்தை சொல்லி இருப்பாரு. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்தன்று. அடுத்த கேள்வி, கார்த்திகை தீபம் பெருவிழாவாக கொண்டாடப்படும் தலம் எது என்று சொல்லி கேட்டிருக்குது. இந்த கார்த்திகை விரதமும் விளக்கீடும் பற்றி கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு போவோம். இந்த கார்த்திகை விரதம்ன்றது முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரதமாக இருக்குது. அதாவது முருகப்பெருமான் சரவண பொய்கையில் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டமையை வந்து இந்த இது வந்து நினைவூட்டுகிறதாக இருக்குது. இதே கார்த்திகை மாத பூரணை அன்று கார்த்திகை விளக்கீடு கொண்டாடப்படுது. அத்தோட இந்த கார்த்திகை விளக்கீடு தினத்துல பாத்தீங்கன்னா சொக்கப்பனை கொளுத்துதல் என்ற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. சொக்கப்பனை கொளுத்துதல் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கமுகு, தென்னோலை, கமுகோலை, பனையோலை, வாழைச்சருகு போன்றவற்றை நிறைவாக கட்டி பெரியதொரு தீபமாக எரிய வைக்கிறது தான் இந்த சொக்கப்பனை கொளுத்துதல் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏற்கனவே சொன்னதானே, இறைவன் வந்து இந்த சோதி ரூபத்தை காட்டியதாக சொல்லப்படுகிறது என்று சொல்லி அதை காண விளைகின்ற மக்களின் வெளிப்பாடுதான் இது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சொக்கப்பனை கொளுத்துகிற நிகழ்வெல்லாம் வந்து இந்த கார்த்திகை விளக்கீடு வந்து திருவண்ணாமலை கோயில்ல மிகவும் சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறதை காணலாம். கேள்வி என்ன? கார்த்திகை தீபம் பெருவிழாவாக கொண்டாடப்படும் தலம் எது? திருவண்ணாமலை. அடுத்த கேள்வி, சொக்கப்பனை எரிப்பதன் நோக்கம் யாது? இறைவனின் சோதி ரூபத்தை காண விளைதல். அடுத்த கேள்வி, தனக்கு வரும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதும் பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமையுமே தவம் என கூறியவர் யார்? திருவள்ளுவர். இதை அவர் உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு என்று தொடங்குகின்ற குறள் மூலம் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, புரட்டாதி சனி விரதத்தின் பிரதான வழிபாட்டு முறை யாது? அதுக்குரிய விடை என்னன்னு சொன்னால் கருப்பு எள்ளை பொட்டலமாக கட்டி நல்லெண்ணெய் விட்டு எரித்து வழிபடுதல் என்ற அர்த்தத்துல வரும். இந்த புரட்டாதி சனி சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு விரதமாக இருக்குது. இது புரட்டாதி மாதத்தில் வார சனிக்கிழமை அனுஷ்டிக்கப்படுகிறதாக இருக்குது. அதாவது அந்த புரட்டாதி மாதத்துல வார சனிக்கிழமை ஒரு சிறப்பிடம் மிக்கதாக இருக்குது. இந்த விரதத்துல தான் வந்து கருப்பு வெள்ளை பொட்டலமாக கட்டி வழிபடுவாங்க. அதே நேரம் வந்து நீல நிற பூக்கள் சாத்தி வழிபடுவாங்க. அதே மாதிரி இவங்க இந்த விரதத்தை நிறைவு செய்யறதுக்காக காகத்துக்கு சாப்பாடு கொடுத்த பிறகுதான் இவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க விரதத்தை நிறைவு செய்வாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் காலப்பகுதி எது? இந்த கந்தசஷ்டி விரதம் முருகனுக்குரிய விசேடமான விரதங்கள்ல உண்டு. இந்த விரதம் ஐப்பசி மாத அமாவாசையை அடுத்த பிரதமை முதல் சஷ்டி ஈறாக ஆறு நாட்கள் அனுஷ்டிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த விரதம் வந்து பிரதானமாக முருகன் சூரபத்மனை சங்காரம் செய்த விஷயத்தை நினைவு கூர்றதாக கொண்டாடப்படுது. அதனாலதான் இந்த கந்தசஷ்டி விரதத்தின் இறுதி நாளை பாத்தீங்கன்னு சொன்னா சூரன் போர் அங்க இடம்பெறத பார்க்கலாம். இந்த கந்தசஷ்டி விரதத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மனிதரிடம் உள்ள காமம், வெகுளி, ஈயாமை, மயக்கம், செருக்கு, பொறாமை முதலிய அசுர பண்புகள் அழித்து தெய்வீக நிலையில பெருவாழ்வு வாழ இந்த விரதம் துணை செய்யும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, விநாயக சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படும் நாட்கள் எத்தனை? இந்த விநாயகர் சஷ்டி விரதம் இருபத்தி ஒரு நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதோட சேர்த்து இந்த விநாயகர் சஷ்டி எப்ப அனுஷ்டிக்கிறாங்கன்னு சொன்னா கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை முதல் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி வரையுள்ள இருபத்தி ஒரு நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விநாயகர் சஷ்டி விரதத்துல விநாயகருக்கு நிவேதிக்கிற பொருட்கள் என்னென்னு கேட்டிருக்குது. இதுல வந்து இளநீர், கரும்பு, மோதகம், அவல், எள்ளுருண்டை போன்ற பொருட்களை நிவேதித்து வழிபாடு செய்வாங்க என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த கேள்வி கேட்டிருக்குது, பண்டிகைகள் கொண்டாடப்படுவதால் ஏற்படும் பயன்கள் மூன்று தருகண்டு. என்னென்ன பயன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பண்டிகைகள் கொண்டாடுவதனால இறை உணர்வை வளர்த்துக் கொள்ளலாம், சிந்தனை, சொல், செயல் என்பன புனிதப்படும், பகிர்ந்து உண்ணும் பழக்கம் ஏற்படும். அடுத்த கேள்வி, தீபாவளி என்பதன் பொருளை தருக. இந்த தீபாவளி என்றதை தீப சக ஆவளி என்று பிரிக்கலாம். அதாவது தீபம் என்றா தீபம் என்ற பொருளே வரும், ஆவளி என்றா வரிசை என்ற பொருள வரும். ஆகவே தீபாவளி என்று சொன்னா தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்தல் என்று அர்த்தப்படும். ஆகவே இதுக்குரிய விடை தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்தல். அடுத்த கேள்வி, தீபாவளி விரதத்துடன் தொடர்புடைய அசுரன் யார்? நரகாசுரன். அடுத்த கேள்வி, தீபாவளியின் தத்துவம் யாது? தீபாவளியோட தத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவரும் ஞானமாகிய ஒளியை அடைவதுதான் தீபாவளியின் தத்துவம் ஆகும். ரைட், இந்த தீபாவளியோட சம்பந்தப்பட்ட மற்ற சில விஷயங்களையும் பார்த்து கொண்டு போகலாம். இந்த தீபாவளி வந்து ஐப்பசி மாதத்திலே வருகின்ற கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி தினத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த தீபாவளி வந்து நரகாசுரனோட சம்பந்தப்பட்ட ஏற்கனவே பார்த்தாச்சுது. இந்த நரகாசுரன் இறக்கும் தருவாயில விஷ்ணுவை நோக்கி ஒரு வரம் கேட்பாரு. சுவாமி, நான் இறக்கும் இத்தினத்திலே உன்னை அர்ச்சித்து வழிபடுவோருக்கு அருள் புரிய வேண்டும். இதன் அடிப்படையில தான் இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறதாக சொல்லப்படுது. இவ்வளவுதான் பண்டிகைகள் பற்றிய விஷயங்கள். அடுத்த சிவசின்னங்கள் பற்றிய விஷயங்கள் வரும். இந்த சிவசின்னங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால் திருநீறு, உருத்திராக்கம், பஞ்சாச்சரம் என்று மூன்று விஷயங்கள் இருக்குது. இதுல திருநீறு என்று சொன்னால் பசுவின் சாணத்தை நெருப்பிலே சுடுவதனால் உண்டாகின்ற தூய நீரே திருநீறாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த திருநீற்றின் நிறம் வெண்மை நிறத்துல இருக்கும். இது வந்து இரண்டு முறையில அணிவாங்க. ஒன்று உத்தூளனம், அடுத்தது திரிபுண்டரம் என்று சொல்லி சொல்லுவாங்க. உத்தூளனம் என்று சொன்னா பரவி பூசுற முறை, திரிபுண்டரம் என்று சொன்னால் மூன்று குறியாக தரித்தல். அதாவது இந்த திரிபுண்டர முறையில வந்து தரிக்கிறவங்க தீட்சை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மற்ற நம்மள மாதிரி தீட்சை பெறாத சாதாரண ஆட்கள் வந்து உத்தூளன முறையில தான் திருநீரை தரிக்கிறது. இப்ப நமக்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால் திருநீற்றின் மறுபெயர்கள் நான்கு தருக என்று கேட்டிருக்குது. இந்த திருநீற்றுக்கு விபூதி, பசிதம், பஸ்மம், ரட்சை, சாரம் என்று மறுபெயர்கள் இருக்குது. விபூதி என்று சொன்னால் தன்னை தரித்தவர்களுக்கு மேலான செல்வத்தை தருதல் என்ற அர்த்தத்துல வரும். பசிதமண்டா ஒளியை கொடுத்தல், பஸ்மமண்டா பாவங்களை எரித்து நீராக்குதல். அடுத்தது ரட்சை என்று சொன்னால் தன்னை தரித்த ஆன்மாக்கள் எல்லாவற்றையும் ரட்சிப்பதனால் காப்பதனால் ரட்சை என்றும், உயிர்களது மும்மலங்களையும் நீக்குவதனால் சாரம் என்றும் இந்த திருநீறு வந்து இந்தந்த பெயர்கள்ல அழைக்கப்படும். அடுத்த கேட்டு இருக்குது திருநீறு அணியும் முறைகள் இரண்டு தருக. ஏற்கனவே சொல்லியாச்சது உத்தூளனம், திரிபுண்டரம். அடுத்தது இந்த திருநீற்றை வந்து எப்படி தரிக்கணும் என்று சொன்னால் வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்து சிவ சிவ என்று சொல்லிக்கொண்டு திருநீற்றை அணிய வேண்டும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இந்த திருநீற்றின் மகிமையை சம்பந்தர், அப்பர், மெய்ப்பொருள் நாயனார் முதலானவர்கள் தங்கள பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி நீரில்லா நெற்றி பால் என்று ஔவை பாட்டியும் சொல்லி இருக்கிறார். இவ்வளவும் திருநீறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். முப்பத்தி ஆறாவது கேள்வி, உருத்திராக்கம் எதனை நினைவூட்டுகிறது? உருத்திராக்கம் என்று சொல்லப்படுகின்றது உருத்திரனது கண் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இந்த திரிபுரத்து அசுரர்கள் வந்து தேவர்களை துன்புறுத்தினாங்களாம். அந்த துன்பங்களை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்ட போது அவரது கண்ணிலிருந்து சிந்திய மணியே உருத்திராக்கம் எனப்பட்டது என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இப்ப கேட்ட கேள்வி, உருத்திராக்கம் எதனை நினைவூட்டுகிறது? இறைவன் கொண்டுள்ள பெருங்கருணையை. அடுத்த கேள்வி, உருத்திராக்கத்தில் காணப்படும் நிறங்கள் எவை? உருத்திராக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று வகையான நிறங்கள் இருக்குது. பொன்னிறம், கருநிறம், கபில நிறம். அடுத்த இன்னொரு விஷயமும் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த உருத்திராக்கம் வந்து ஒன்று தொடக்கம் பதினாறு வரையான முகங்களை உடையதாகவும் காணப்படுகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இந்த உருத்திராக்கம் தொடர்பாக சம்பந்தர் பாடிய தேவாரமும் வந்து சிறப்பிடம் பெறுது. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு இப்படி தொடங்குற இந்த தேவாரத்துல உருத்திராக்கம் பற்றி அவர் சொல்லி இருக்கிறார். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த உருத்திராக்கத்தை அணிகிறதன் மூலம் உடல் நலமும் செல்வ வளமும் நீண்ட ஆயுளும் கிட்டும் என்றும் மறுமையில் ஆண்டவன் அடியினையில் மாறா இன்பம் வந்தெய்தும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த கேள்வி, செபம் செய்ய உபயோகிக்கப்படும் உருத்திராக்க மாலையில் உள்ள மணிகள் எத்தனை என்று கேட்டிருக்குது. நூற்றி எட்டு அல்லது ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்டதான மாலையில செபம் செய்ய உபயோகிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, அகத்தை அணியும் சின்னமாக அமைவது எது என்று கேட்டிருக்குது. இந்த சிவசின்னங்களை அகத்தை அணியும் சிவசின்னங்கள், புறத்தை அணியும் சிவசின்னங்கள் என்றும் பிரிக்கலாம். புறத்தை அணியும் சிவசின்னங்கள் தான் திருநீறும் உருத்திராக்கமும், அகத்தை அணியும் சிவசின்னங்கள் தான் இந்த பஞ்சாச்சரம். இந்த பஞ்சாச்சரம் பாத்தீங்கன்னு சொன்னால் தூல பஞ்சாச்சரம், சூக்கும பஞ்சாச்சரம் என்று இரண்டு வகையில் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நம்ம கிட்ட கேட்ட கேள்வி அகத்தை அணியும் சின்னமாக அமைவது எது? பஞ்சாச்சரம். அடுத்த கேள்வி கேட்டிருக்குது நாற்பதாவது கேள்வி, தூல பஞ்சாச்சரம் சூக்கும பஞ்சாச்சரம் என்பவற்றை தருக. தூல பஞ்சாச்சரம் என்று சொன்னால் நமசிவாய என்றும், சூக்கும பஞ்சாச்சரம் என்றால் சிவாய நம என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இந்த பஞ்சாச்சரம் தொடர்பாக திருமந்திரம், உண்மை விளக்கம், திருவருட்பயன் இப்படியான நூல்களையும் திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இப்படியான நாயன்மார்களும் பாடிய நமச்சிவாய பதிகங்கள் வாயிலாக இந்த பஞ்சாச்சரத்தின் மகிமையை அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் தந்திருக்காங்க. காதலாகி கசிந்து என்கின்ற பஞ்சாச்சர பாடல், அதாவது திருஞான சம்பந்தரால இந்த பாடல் பாடப்பட்டது. இவ்வளவுதான் இந்த செயலட்டைக்குரிய வினா விடைகள். முடிஞ்ச வரைக்கும் இதோட சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே விளக்கம் தந்திருப்பேன் என்று நினைக்கிறேன். இந்த ஒவ்வொரு பாடத்தை பற்றி சொல்லக்குள்ளேயும் முழுமையாக வந்து அப்படியே எல்லாத்தையுமே சொல்லிட்டு போக முடியாது. ஏனென்றால் அதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால ஒவ்வொரு பாடத்திலையும் முக்கிய முக்கியமான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருப்பேன் என்று நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுடையதாக இருக்குன்றதோட ஃபர்ஸ்ட்டுக்கே நான் சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் வந்திருக்குது, நாற்பதுக்கு எத்தனை எடுத்திருக்கீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க என்று சொல்லி எக்ஸாமுக்கு முதல் முடிந்தால் இன்னும் ஒரு செயலட்டையில் சந்திக்கலாம். நன்றி.